யூகேனுடைய பெர்மனன்ட் ரெசிடென்சியாக இருக்கிற ILRல மாற்றங்களை கொண்டு வந்து அதை 10 வருஷமாக்க போறோம் அப்படின்ற அறிவிப்பை ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹ்மூத் வெளியிட்ட நாள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இப்போ உருவாயிட்டு இருக்கு. பலருக்கும் அவங்களுடைய ஸ்டே பாதிக்கப்பட போகிறது அப்படின்ற பயம் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் ILRஐ நீடிப்பது சரியான விஷயம் அப்படின்றத மைக்ரன்ஸ் கூட சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல முக்கியமான பல கேள்விகள் பலருக்கும் உருவாயிருக்கு. 2028ஆம் ஆண்டு வரைக்கும் கேர் ஒர்க்கரை ரினியூ பண்ணலாம், அதற்கு பிறகு கேர் ஒர்க்கர் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும்போது 15 வருடங்கள் வரையில எந்த விசாவுல அவங்க இருந்து ILR பெறுவாங்க அப்படின்ற பல்வேறு விதமான கேள்விகள் இப்போ முன்வைக்கப்படுகிறது. இதுல முக்கியமான சில கேள்விகளோட சேர்த்து இப்போ இந்த அறிவிப்புக்கு பிறகு பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற மாற்றங்கள், இது எந்த அளவு தூரம் ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கு, இதுல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்ற பல்வேறு தகவல்களை உள்ளடக்கிய ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. இதுல பாதிக்கப்பட்டவங்களாக நீங்க இருந்தாலும் சரி, இல்ல பாதிக்கப்படாம ILRலயே இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த வீடியோ ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த அறிவிப்புக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத ஒரு டீட்டெயிலான கவராக இந்த வீடியோ கொண்டு வர போகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. முதலாவதாகவே சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரையில எந்த ஒரு சட்டமும் அமுலாக்கப்படலை. அசைலம் கோரிக்கையாளர்களுக்கான 20 வருட 30 வருட ரூட்டா இருந்தாலும் ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான ரூட்டா இருந்தாலும் இதுவரையில ஒரு ப்ரொபோசல் ஸ்டேஜில் தான் இருக்கு அப்படின்றத மிகவும் முக்கியமா ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. பலரும் இப்போவே லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியுமா, இதுல பாதிக்கப்பட்டா என்ன செய்யறது அப்படின்ற ஒரு விதமான டிப்ரெஷனுக்குள்ள போறத பல இடங்களையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரையில இது ஒரு ப்ரொபோசலாக தான் இருக்கு. இது கண்டிப்பா அமுலுக்கு வரும். ஆனா கன்சல்டேஷன் ஃபேஸ்ல இது இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகுமா இல்லையா அப்படின்றது இனிமேல் தான் அறிவிக்கப்படும். பப்ளிக் கன்சல்டேஷனுக்கு இதுவரையில நீங்க உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்கலன்னா மறக்காம ஃபீட்பேக்கை கொடுத்துருங்க. பிப்ரவரி மாதம் நடுப்பகுதி அளவில் தான் இது அவைலபிளா இருக்கும். அதற்கு பிறகு உங்களால இந்த ஃபீட்பேக்கை கொடுக்க முடியாம போகலாம். கண்டிப்பாக நீங்க ஃபீட்பேக்கை கொடுக்கும்போது இது பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை இதுல ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அரசாங்கத்தை பொறுத்தவரையில ஏற்கனவே இருப்பவர்களுக்கான இம்பாக்டை குறைப்பது மிக முக்கியமான ஒரு நோக்கமாக பார்க்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025ஆம் ஆண்டு வரையில வந்தவர்கள் ILRக்கு போறதை கட்டுப்படுத்துறதற்கான ஒரு முன்னெடுப்பாக இது சொல்லப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே இருப்பவர்களை பாதுகாப்பதற்கான அவர்களுக்கு குறைந்த அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு பாலிசி முன்வைப்பதற்காகத்தான் இந்த கன்சல்டேஷன் இருக்கு அப்படின்றத யூகே அரசாங்கம் வெளியிட்டிருந்த அந்த 60 பக்கங்கள் கொண்ட பேப்பர்ல இருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது.
இதுல மிக முக்கியமான பல விஷயங்கள் இருக்கு. 2012ஆம் ஆண்டு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் பிரித்தானியாவில் PSW நிறுத்தப்பட்டது. 2021ஆம் ஆண்டு கிராஜுவேட் விசா வாரத்துக்கு முன்னால இந்த PSW இருந்தது. இந்த PSW அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பி பல ஸ்டூடெண்ட்ஸ் யூகேல வந்திருந்தாங்க. ஆனா அந்த நேரத்தில் இருந்த பாலிசி சேஞ்சால என்னாச்சு அப்படின்னா, அப்போ இருந்த PSW உடனடியாக நிறுத்தப்பட்டது. ஏற்கனவே யூகேல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த விதமான ஒரு டிரான்சிஷனல் அரேஞ்ச்மெண்ட்டும் அந்த சமயத்துல கொடுக்கப்படலை. இது இப்போ யூகேல மிகப்பெரிய அளவிலான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கான 2012ஆம் ஆண்டு நடைபெற்றது போல இப்பவும் டிரான்சிஷனல் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்காமலேயே ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான காலப்பகுதி நீடிக்கப்படலாம் அப்படின்றத பலரும் சொல்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு PSW குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த PSWக்கான காலப்பகுதிகளில் 2027ஆம் ஆண்டு ஜனவரி வரையில அப்ளை பண்றவங்களுக்கு 24 மாதங்கள் PSW graduate root கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அரசாங்கம் வழங்கி இருந்தது. இந்த கிராஜுவேட் ரூட் PSW பொறுத்தவரையில இது ஒரு கட்டாயமாக கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. யூகே அரசாங்கம் ஸ்டூடெண்ட் விசா கொடுக்கும் போதே ஸ்டூடெண்ட் விசா கொடுக்கப்படுற கண்டிஷன் என்ன அப்படின்னா, படிச்சதுக்கு பிறகு இவங்க அவங்க நாட்டுக்கு போவாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல தான் கொடுக்கப்படுகிறது. இந்த கிராஜுவேட் ரூட் அல்லது PSW அப்படின்றது செட்டில்மெண்ட்டுக்கான ஒரு பாதை கிடையாது. 10 இயர்ஸ் ரூட்ல அது வரலாம். ஆனாலும் இந்த PSWக்கு போய் நான் வேலை செய்வேன் அப்படின்றத நீங்க ஸ்டூடெண்ட் விசா ஃபேஸ்ல சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட் விசா ரிஜெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால PSW ஒரு இடத்துல நிறுத்தப்படுது அப்படின்னும் போது இந்த PSW மாதிரியே ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான ரூட்டும் நிறுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது மிகவும் பிழையான ஒரு விஷயம். அதை முதல்ல ஞாபகப்படுத்தணும். ஏன் அப்படின்னா ஸ்கில் ஒர்க்கர்ஸை பொறுத்தவரையில 5 வருடங்கள்ல இவங்களுக்கு செட்டில்மெண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு வாக்குறுதி இந்த விசாவில் இருக்கு. இந்த விசாக்களை பொறுத்தவரையில you may be entitled அப்படின்ற ஒரு வார்த்தை பாவிக்கப்படுது. இது இப்போ ஊடகங்கள்ல பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த மே அப்படின்றது மூலமாக உங்களுக்கு ILR தர முடியாதுன்னு அரசாங்கத்தால நிராகரிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ மிகப்பெரிய கேள்வியாக உருவெடுத்திருக்கிறது. ஆனா சட்ட ரீதியாக இந்த மே அப்படின்ற வார்த்தை எதுக்காக உபயோகப்படுத்தப்படுகிறது அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு சில கன்விக்ஷன்ஸ் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்க ILRக்கு போக முடியாது. சரியான முறையில இந்த சட்டங்களை பூர்த்தி செய்திருந்தாலோ அல்ல இந்த ரிக்குவயர்மெண்ட்டை பூர்த்தி செய்திருந்தாலோ மட்டும்தான் உங்களால ILRக்கு போக முடியும் அப்படின்றத நிரூபதற்கான சட்ட ரீதியான ஒரு வார்த்தை தான் இந்த மே அப்படின்ற ஒரு வார்த்தை. இந்த மே அப்படின்ற வார்த்தை பல இடங்கள்ல பாவிக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். சட்டப்பூர்வமான அனைத்து ஆவணங்கள்லையும் இது பாவிக்கப்பட்டிருக்கும். இதை காரணம் காட்டி உங்களுடைய பாதையை இடையில நிறுத்துவது அப்படின்றது சட்ட ரீதியாக கேள்விக்குட்படுத்தப்படலாம் அப்படின்றதுதான் சட்ட வல்லுநர்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இன்னும் ஒரு பரவலான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த டெட் அப்படின்றது மூலமாக என்ன சொல்றாங்க? கடன் இருந்தால், கிரெடிட் கார்டு இருந்தாலோ, மோகேஜ் இருந்தாலோ, இல்ல கார் லோன் இருந்தாலோ உங்களுக்கான ILR மறுக்கப்படுமா அப்படின்ற ஒரு விஷயம் பரவலாக கேட்கப்படுகிறது.
கடன் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் சொல்றது என்ன அப்படின்னா, அரசுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள், டாக்ஸ்ல நீங்க கொடுக்க வேண்டிய மிகுதிகள், NHSல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்க என்டைட்டில் இல்லாத ஒரு இடத்துல அரசுக்கு நீங்க ஒரு கடன் வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய ILR காலம் நீடிக்கப்படும் அப்படின்றது தான் இந்த கடன் டெட் அப்படின்ற ஒரு விஷயத்தால சொல்லப்படுற விடயமாக இருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டோ அல்லது லோனோ மோகேஜோ இதுல எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தாது. சிலருடைய ஒரு கேள்வி இருக்கு என்ன அப்படின்னா, RQF level 6 விட குறைவாக இருந்தாலும் 50,000த்திற்கும் அதிகமான சம்பளம் எடுக்கக்கூடியதாக இருந்தா நாம எக்ஸெம்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கு. ஆமாம், உங்களுக்கு வந்து சம்பளம் 50,250 விட அதிகமாக இருக்கும், RQF level குறைவாக இருந்தாலும் அறிவிக்கப்பட்ட அல்லது ப்ரொபோஸ் பண்ணப்பட்ட சட்டத்தின்படி உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் இப்போதைய நிலவரமாக இருக்கிறது. மறுபடியும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து கன்சல்டேஷன்ல தான் இருக்கு. இந்த கன்சல்டேஷன் மாற்றப்பட்டு இதுல ஏற்கனவே உள்ளவர்களுக்கு டிரான்சிஷனல் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகள், இது டிரான்சிஷனல் அரேஞ்ச்மெண்ட் எப்படி வரும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் யூகேனுடைய இமிகிரேஷன்ல இதுவரை காலமும் மாற்றப்பட்டு வந்த மாற்றங்கள்ல இருந்து ஹிஸ்டோரிக்கலா நாம பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த அறிவிப்புகளை தொடர்ந்து பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய யூனியன்கள், மைக்ரன்ஸுக்கு ஆதரவான நிறுவனங்கள், இதே நேரம் மைக்ரன்ஸ் அனைவரும் சேர்ந்து இப்போ முக்கியமான முன்னெடுப்புகளை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்காங்க. குறிப்பாக பர்மிங்ஹம், லண்டன் போன்ற பகுதிகளில் அடையாள அணிவகுப்புகள் நடத்துவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் அளவுல பிரித்தானியாவில் பல இடங்களிலையும் இப்படியான அடையாள பேரணிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் இப்போ செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிற காரணத்தினால இவர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டங்கள் அல்லது பேரணிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு துறையிலிருந்தும் ஒவ்வொருவர் ரெப்ரசன்டேட்டிவாக மாறி இப்போது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 10,000த்திற்கும் அதிகமான கையெழுத்துக்கள் ஒரு பெட்டிஷன்ல இடப்பட்டால் அரசாங்கம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். 1 லட்சத்திற்கும் அதிகமான கையெழுத்துகள் இடப்பட்டால் அது பற்றிய ஒரு விவாதம் பாராளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் இந்த மைக்ரன்ஸினுடைய உரிமையை பாதுகாக்க கோரி அதே நேரம் இவர்களுக்கான ILRஐ வழங்குங்கள், பெனிஃபிட்டை நிறுத்துங்கள், பெனிஃபிட்டை 10 வருஷம் ஆக்குங்க, ஆனா ILR 10 வருஷம் ஆக்காதீங்க, உள்ள இருக்கிறவங்களுக்கான டிரான்சிஷனல் அரேஞ்ச்மெண்ட் கொடுங்க அப்படின்ற ஒரு மோஷன் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு முதல் 2 நாட்கள்ல 1,70,000த்திற்கும் அதிகமான கையெழுத்துகள் கிடைக்கப்பெற்றிருக்கு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. மைக்ரன்ஸினுடைய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, ILR மூலமாக பெனிஃபிட் எடுக்கிறதோ இல்லை எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் தாங்க அப்படின்றதோ கிடையாது. எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம ஜாப் ஸ்விட்ச் பண்ணக்கூடிய ஒரு சுதந்திரம் வேணும் அப்படின்றதுதான். கேர் ஒர்க்கராகவும் அல்லது குறைந்த சம்பளத்திலையும் வேலை செய்யறதுக்கான முக்கியமான காரணமே, ஒரு காலத்துல நமக்கான ILR கிடைக்கும், நமக்கான ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், நம்ம கேரியரை நாம பார்க்கலாம் அப்படின்றதுக்காக குறிப்பாக கேர் ஒர்க்கர்ல இருக்கிறவங்க 5 வருஷங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யறாங்க. குடும்பத்தோட வந்திருக்காங்க, இந்த ஒரு பாத் மூலமாக நம்ம கனவுகளை அடையலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இவங்க இவங்களுடைய இளமை காலத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்றதுதான் இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம். இவர்களை பாதுகாக்கும் நோக்குல இப்போ யூனியன்கள் பலதும் இதுல இறங்கி இருக்கிறது. அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதும் இதுல மிக முக்கியமாக சொல்லப்படுற ஒரு விடயமாக இருக்கிறது. கன்சர்வேட்டிவினுடைய தலைவியாக இருக்கிற கெமி பேட்னாக்கிடம் இது பற்றி கேட்கப்பட்டது. ஷபானா மஹமூதுடைய இந்த கோரிக்கைகள் அல்லது அவருடைய இந்த திட்டத்திற்கு கன்சர்வேட்டிவ் ஸ்டோரிஸ் ஆதரவு கொடுக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு கெமி பேட்னாக் ஒரு முக்கியமான பதில சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம், எங்களுடைய கொள்கையும் இதுவாகத்தான் இருக்கு, இதற்கான ஆதரவு நாங்கள் வழங்குவோம். ஆனால் ஷபானா மஹமூத் இதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்களை இனித்தான் உணர்ந்து கொள்வார். இது அவ்வளவு இலகுவான ஒரு காரியம் கிடையாது. இதை கன்சர்வேட்டிவ் கட்சி ஏற்கனவே பல தடவைகள் அறிமுகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்திருந்தாங்க. யூகே ECHR இருக்கிற வரைக்கும் இதற்கான வாய்ப்புகளே இல்லை. இது சட்ட ரீதியாக கேள்விக்குட்படுத்தப்படும். இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை லேபர் அரசாங்கம் இனி உணர்ந்து கொள்ளும். இது பாசிபிள் இல்லை அப்படின்றத அவங்களே மக்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி முதல்வன் பட பாணியில அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் மைக்ரன்ஸினுடைய உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல பலரும் கவனமாக இருக்கிறதாகவும் யூகேனுடைய பல இடங்களிலும் இது குறித்தான விழிப்புணர்வு இப்போ மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பெட்டிஷனும் சரி, கன்சல்டேஷனும் சரி, இதுவரையில நீங்க கையெழுத்திடல அப்படின்னா மறக்காம கையெழுத்திடுங்க. இது மிக முக்கியமான ஒரு மாற்றத்தையும் பல குடும்பங்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் தேடி தருவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.